ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பொறுப்பற்ற தீர்மானங்கள். நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை. எண்ணாகமம் இருபதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஒரு கல்லூரியின் கால்பந்து ஆட்டத்திற்கு பின் அந்த வாலிபன் தன் நண்பனை மோட்டார் சைக்கிளில் வேகமாக தொடர்ந்தான். பலமாய் மழை பெய்ததால் தன் நண்பனுக்கு சமமாய் ஓட்டுவது கடினமாய் இருந்தது. திடீரென தனக்கு முன் வந்த சிக்னல் கம்பத்தை பார்த்தவன் வேகமாக பிரேக்கை அழுத்தவே சாலையிலிருந்து சறுக்கிய வண்டி அருகே இருந்த பெரிய மரத்தில் மோதியது. வண்டி உருக்குலைந்து அவன் கண் விழிக்கையில் அருகில் இருந்த மருத்துவமனையின் கோமா பிரிவில் இருந்தான். தேவனின் கிருபையால் அவன் உயிரோடு இருந்தாலும் அவனுடைய பொறுப்பற்ற முறை பலத்த சேதத்தை உண்டாக்கிவிட்டது. தனக்கே பெரிய விளைவுகளை உண்டாக்கும் பொறுப்பற்ற தீர்மானத்தை மோசே எடுத்தார். தண்ணீர் பற்றாக்குறை உண்டான போது அவர் மதியீனமான முடிவொன்றை எடுத்தார். நம்மை பொறுத்தமட்டில் இது பெரிய காரியமில்லை. சீன் வனாந்தரத்தில் இஸ்ரவேலர்களுக்கு தண்ணீர் இல்லை. அப்பொழுது அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். எண்ணாகமம் இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். திகைத்து போன தலைவனை நோக்கி ஒரு கண்மலையிடம் பேசுமாறு தேவன் சொன்னார். அப்பொழுது அது தன்னிடத்திலுள்ள தண்ணீரை கொடுக்கும். வசனம் எட்டு. ஆனால் மாறாக அவன் கண்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான். வசனம் பதினொன்று. அதற்கு தேவன், நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். வசனம் பனிரெண்டு. நாம் பொறுப்பற்ற முடிவுகளை எடுக்கையில் அதன் விளைவுகளை நாமே அனுபவிப்போம். ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நாம் ஜெபத்தோடும் கவனத்தோடும் தேவனின் ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் இன்று நமது அனைத்து முடிவுகளிலும் தீர்மானங்களிலும் தேடுவோமாக. கூறினவர் டாம் பெல்டன். ஏதோ ஒரு தூண்டுதலினால் எந்த வருந்தத்தக்க முடிவுகளை நீங்கள் எடுத்தீர்கள்? ஒரு வேலையை செய்யும் முன் ஜெபத்தோடு தேவனின் ஞானத்தை தேடுவதும் நிதானமாய் இருப்பதும் ஏன் அவசியம்? இயேசுவே, உமது ஆவியானவரின் வழி நடத்துதலில் ஞானமாய் நடக்க எங்களுக்கு உதவும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.